Hi friends, welcome to Aaron's Kitchen. இன்றைக்கி நம்ம சூப்பர் சாஃப்டான இன்ஸ்டன்ட் ராகி இட்லி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இன்ஸ்டன்ட் ராகி இட்லி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு கடா வச்சுருக்கேன். அடுப்பில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகுளுந்தம் பருப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் ஜீரகம், கடலைப்பருப்பு ஃப்ரை பண்ணிக்கலாம். ஜீரகம் கடுகும் பொரிஞ்சிருச்சு. கொஞ்சம் உடைச்ச முந்திரி சேர்த்துக்கலாம். இது கூடவே நறுக்கிய பச்சை மிளகாய் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். துருவுன இஞ்சி, துருவுன கேரட் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சு வதக்கிக்கோங்க. இந்த இஞ்சி பச்சை மிளகாலாம் சேர்க்கறது ஒரு ஃப்ளேவரை கொடுக்கும், நல்ல ஒரு வாசம் இருக்கும். அதுவே நம்மளை சாப்பிட தூண்டுங்க. அதுக்காக தான் அதெல்லாம் சேர்த்துருக்கேன். இது லைட்டாக வதங்கினதும் ஒரு கப் ரவை சேர்த்துக்கலாம். ஒரு 2 நிமிஷம் வதக்கிக்கலாம். ரவையை நல்லா வாசம் வர வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 நிமிஷம் கிட்ட வதக்கிக்கலாம். 2 நிமிஷம் நல்லா வதங்கிடுச்சு ரவை. இதோட ஒரு கப் ராகி மாவு சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இல்லை ஒரு நிமிஷம் இல்லை 1.5 நிமிஷத்துக்கிட்ட நல்லா வதக்கிக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வதக்கிக்கலாம்.
ஒரு நிமிஷம் கிட்ட நல்லா வதக்கியாச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம வதக்கி வச்சதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிருக்கேன். இதில் ஒரு கப் தயிர் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கிளறிடலாம். நல்லா கிளறிட்டு இந்த ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். கொஞ்சம் நறுக்கிய மல்லித்தழை சேர்த்துக்கலாம். இது நல்லா ஒரு வாசத்தை கொடுக்கும் இட்லிக்கு. ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். ஒரு 15 நிமிஷம் கிட்ட ஆயிடுச்சு. இது நல்லா ஊறிருக்கும். இதில் கொஞ்சம் ஆப்ப சோடா சேர்த்துக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா கிளறிக்கலாம் ஒரு இட்லி மாவு பதத்துக்கு. இப்போ இதை நல்லா கலந்தாச்சு. நான் இட்லி தட்டில் எண்ணெய் தேய்ச்சி வச்சுருக்கேன். இட்லி ஊற்றிக்கலாம். இன்னொரு பிளேட்லேயும் ஊற்றிக்கலாம்.
நான் ஆல்ரெடி இட்லி பாத்திரத்தில் தண்ணியை கொதிக்க வச்சுருக்கேன். நம்ம இட்லி தட்டை உள்ளே வச்சுக்கலாம். மூடி வச்சு ஒரு 10 நிமிஷம் கிட்ட நம்ம வேக வச்சுக்கலாம். இட்லி சூப்பராக வெந்துருச்சு. நம்ம அதை பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இட்லி ரொம்ப சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். ரொம்பவே சாஃப்டான ராகி இட்லி. நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஒரு 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். யாராவது கெஸ்ட் வந்துட்டாங்கன்னா டக்குன்னு செஞ்சு கொடுத்துடலாம். சாப்பிட்டுட்டு உங்களை பாராட்டாமல் இருக்க மாட்டாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.